அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய சிம்ம ராசி லக்னத்திற்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். குரோதி வருடத்தில் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் எப்படி இருக்கணும்? அம்மா ஏற்கனவே கண்டக சனி சென்று கொண்டிருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய எங்களுக்கு சுபர்னு சொல்லக்கூடிய குருவும் பத்துக்கு வருவாரு. பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகுமே என்று நாங்கள் ரொம்ப ஐயப்பட்டு கொண்டிருக்கிறோமா, எப்படிதான் நாங்கள் இந்த வருடத்தை கடத்துவது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு வந்து எட்டில் ராகு ரெண்டில் கேது, குருவானவர் இப்ப பத்தாம் இடத்துக்கு வரார். அப்படி ஒன்றும் வந்து நம்ம பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. குருவானவர் நமக்கு எப்படி இருக்கிறார் நம்ம ஜாதகத்துல அதை வைத்து தான் இப்ப சிறப்பா இருக்கு, சிறப்பான தசாபுதிகள்லாம் நடக்குது அப்படின்னும் போது தொழிலில் நல்ல மாற்றம், இருக்கிற நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சிறப்பாக தந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். தசாபுதி சிறப்பாக இருக்கும்போதுன்னு சொல்லியிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அப்ப தொழில நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. அதே போல நல்ல தன வருவாய் இருக்கும். இது வரைக்கும் பணமே இல்லை, நான் எப்படிதான் என்னுடைய குடும்பத்தை ஓட்டுறது, ஒரு நல்ல பட்ஜெட்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கடியா இருந்தது, என்னுடைய சொல்லுக்கெல்லாம் மதிப்பு இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்ப நல்ல ஒரு மதிப்பு, வருமானம், வாக்கால் தொழில் செய்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் சொந்த வீடு இல்லை, ஒரு நிரந்தர சொத்து இல்லை, குடும்பத்துல வந்து ஒரே பிரச்சனை அப்படின்றவங்களுக்கெல்லாம் குடும்ப உறவுகள்ல வந்து கொஞ்சம் அப்படியே சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை, நிழலாக இருந்த உறவுகள்லாம் இப்ப வந்து தெரிஞ்சு அவங்கள அறிஞ்சு நீங்க உணர்ந்து நடந்து கொள்ளக்கூடிய சூழல். அதே மாதிரி ஒரு இடம் வாங்குறதுக்கான ஒரு லோன் வாங்குவது, ஒரு லோன்ல வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி கொள்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். அதே போல தொழிலில் இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகளை எல்லாம் இனம் கண்டு கொண்டு விடுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே தசாபுதி சிறப்பாக இல்லை, இப்ப இந்த இடத்துல ரெண்டு வேரியேஷன் வரும். அப்ப இந்த இடத்துல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து, உடல் ஆரோக்கியம், தேவையில்லாம கடனை வாங்கி இதெல்லாம் சேர்த்துக்க கூடாது. இது எல்லாத்துலயும் கவனமாக இருக்கணும். நிறைய இந்த புளிப்பு, காரம், எண்ணெய், மசாலா ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரியப்படுறவர்கள் நீங்க. அதனால அதெல்லாம் வந்து இரவுல சாப்பிடக்கூடாது, எல்லாம் மத்தியானத்தோடயே முடிச்சிடும். அளவை கடைபிடிக்கணும். பார்க்கறதெல்லாம் சாப்பிடணும்னு எங்க நினைக்கக்கூடாது. நினைச்சீங்கன்னா நமக்கு அங்க வந்து தொந்தரவு தான். பேராசை பெருநஷ்டம்னுவாங்க இல்லையா, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கணும். அதே போல அறியாத தெரியாத நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிவுகள் எடுப்பதுல, முதலீடு செய்வதில் கூடுதல் கவனம். இப்ப போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், தொழில் பண்றேன், புதுசா ஆரம்பிக்கிறேன், இதற்கெல்லாம் இப்ப உச்சிதமான காலம் கிடையாது. இருக்கிற தொழிலை வச்சு அப்படியே கடந்து வந்துருங்க. இதுதான் இங்க வந்து உங்களுக்கு சொல்லப்படுது. அதே போல நிறைய ஒரு சிலருக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இறை வழிபாடு, அதே போல் மெடிடேஷன், யோகாலாம் செய்து கொள்வது, நிறைய வந்து நடைப்பயிற்சி, நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும். சோம்பி உட்காரக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும். கலத்திரத்தின் உடல்நிலையில ரொம்ப கூடுதல் கவனம் தேவை. உங்க உடல் தசாபுதி சிறப்புலன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் மெயினாக வந்து கலத்திரத்துடைய உடல்நிலையில தான் நம்ம கூடுதல் கவனம் தேவை. இந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப சிந்தனையும் நிறைய வச்சுக்க கூடாது. ரொம்ப சிந்தனை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா, எங்கள் வம்சத்தில் இந்த மாதிரி ஒரு நோயே இல்லை, எனக்கு தான் அந்த நோய் வந்திருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய ராகு அந்த வேலையெல்லாம் செஞ்சிருவார். அதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு எதிர்ப்பாளரிடம் பழகும்போது கூட கூடுதல் கவனம் இருக்கணும். வேற்று நபர்கள், மூன்றாவது நபர்கள் தலையீடு நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடாது. ஜாமீன் பணம் கொடுக்கல் வாங்கல், உறவுகிட்ட தான் பணம் கொடுக்குறேன், அதெல்லாம் இந்த காலகட்டம் வச்சுக்க கூடாது. இனாமா கொடுத்தா கொடுத்துடணும், திரும்பி அந்த பணம் வரணும்னா எதிர்பார்த்து கொடுக்க கூடாது. இதையும் இங்க வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். சிம்மம் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு தேவையில்லாத கருத்து நம்ம சொல்லக்கூடாது. ஒப்பீனியன் யாருக்கும் இந்த காலகட்டம் சொல்லுவதை தவிர்த்து கொள்ளணும். குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை உண்டு. அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப செலவுகள், சுப செலவினங்கள், இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுலதாம்மா நாங்க ரொம்ப அவேரா இருக்கிறது, செய்யற தொழில் செய்யற இடங்கள்ல, அதே போல வேலையில எல்லாமே வந்து ஒரு மன நிறைவா செய்யணும். எல்லாத்தையும் போட்டு அந்த மண்டைக்குள்ள ஒரு சிந்தனை ஓடும் பாருங்க உங்களுக்கு, அது எங்கிறது தான் ஓடும்னு தெரியாது. அந்த சிந்தனையை முதல்ல நீக்கிடுங்க. அன்றண்ட நாளைக்கு என்ன நம்ம நடந்ததோ நல்லது கெட்டது எல்லாத்தையும் யோசனை பண்ணி நல்லதை மட்டும் மனசுல வச்சுட்டு அடுத்ததை வந்து தூக்கி போட்டுட்டு அடுத்த நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக எழுந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக கிளம்பணும். ஒவ்வொன்றுத்தையும் வந்து நம்ம கிரியேட்டிவாக செய்யணும். ஏன்னா சிம்மம் தான் கிரியேட்டிவ்க்கு வந்து முதன்மையானது. நிறைய இந்த ஃபேஷன் டிசைனரு, அதே போல் ஆர்கிடெக்டு, நிறைய கலை தன்மை உடையவர்கள், கலைத்துறையில் இருப்பவங்களாம் சிம்ம சிம்மத்தில் இருக்கிறவங்க தான் நிறைய வருவாங்க. அதே போல ஒரு தலைமை தாங்கும் பண்பு யாருக்கு? சிம்மம். அதே போல நம்ம நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, உங்களை மாதிரியே எதிராளி வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. அது வரவே வராது. ஏன்னா எதிரில் இருக்கிறவங்க நம்ம நினைக்கிற மாதிரி தான் நினைப்பாங்கன்றத நீங்க எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஏமாற்றத்துல போய் முடியும். இந்த காலகட்டம் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே உடனுக்குடனே ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை கொடுத்துரும். இது இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்து உணர்ந்து சூழலுக்கு ஏற்றார் மாதிரி பக்குவமாக நடக்கும் பொழுது, இந்த செக் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ராகு கேது குரு சனி, இவங்க எல்லாம் என்ன பண்ணாலும் நீங்க அதெல்லாம் கடந்து ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி போவீங்க. ஏழில் இருக்கக்கூடிய சனி அவர் தொழில் காரகத்துக்கு உரிய கிரகம். அது பத்துக்கு பத்தாம் இடம்னா ஏழாம் இடம். அப்ப உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து போட்டு ஊக்கமுடன் உழைக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றியும் பண வரவும் உண்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். பண வரவு எப்போ வரும்? நமக்கு தொழில் நல்லா இருக்கும் பொழுதுதான். இதையும் இங்க ஞாபகப்படுத்திக்கணும். எதுல மட்டும் நம்ம கவனமா இருக்கணும்? வேலையில செய்கிற தொழில்ல பணம் கொடுக்கல் வாங்கல வகிக்கிற பதவிகள்ல நம்ம விழிப்புணர்வாக இருந்து முடிவெடுக்கும் பொழுது சிறப்பாக கடந்து வந்துடலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய இறை வழிபாடு செய்யணும். நிறைய இறை நாமங்களை வந்து நீங்க ஆஹ் சொல்லி கொண்டிருக்கணும். கோளறு பதிகம், பச்சை பதிகம், திருநள்ளாறு பச்சை பதிகம் போட்டாலே வந்துடும். அது திருஞான சம்பந்தர் அருளியது ரெண்டுமே. அதெல்லாம் நீங்க வந்து தினமும் பாராயணம் செய்யும் போது ரொம்ப சிறப்பு. சூரியனை வழிபடணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சூரியன் பகவான் தான். எப்ப நீங்க வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நீங்க மெடிடேஷன் தியானம்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு சிந்தனை தெளிவு வந்துடும். உங்களுக்கு மைண்டு தெளிவாக வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும்னா தேவையில்லாத சிந்தனையை ஃபஸ்ட்டு நீக்கணும். அதுக்கு தான் நேர்மறையாக சிந்திக்கும் பொழுது உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இந்த காலகட்டம் நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கூட வாக்குவாதங்கள் வைத்து கொள்ளாதீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதிர்த்தரப்புக்கு குருபலன் இருக்கும் பொழுது அருமையாக வந்து நீங்க தாராளமாக செய்து கொள்ளலாம். குழந்தை பிறப்பு உண்டு. குழந்தைங்க நலன் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே ரொம்ப வந்து ஆப்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சிம்மம் விழிப்புணர்வு, அதிகவனம், பொறுமை, நிதானத்துடன் இருக்கும் பொழுது இந்த குரோதி வருடமும் உங்களுக்கான குதூகலமான வருடம் அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நிறைய வந்து தானம் தர்மம் பண்ணுங்க. அதே போல நான் தொழிலில் ஒரு மாற்றம் வருதுன்னா தாராளமா வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கான ஒரு சிறப்பான மாற்றமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்களை இன்னும் கூட ரெட்டிப்படைவதற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது சிம்ம ராசி லக்னக்காரருக்கு ரொம்ப சிறப்பு. அருணாச்சலேஸ்வரரையும் நம்ம இறைவியையும் வழிபடும் பொழுது அபரிமிதமான பலன்கள் தரும். அங்க இருக்கக்கூடிய நமக்கு விசிறி சாமிகள், சேஷாதிரி சுவாமிகள், ரமண மகரிஷி ஆகவே நம்ம சிவன் அங்க வந்து இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஜீவ சமாதிகளை சென்று வழிபடுவதும் சன்னியாசிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது சனீஸ்வர பகவான் ரொம்ப பிரீத்தி ஆயிடுவாரு. நீங்க உடற்பயிற்சியில ஒரு நாள்ல ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க நடந்துடணும். அதே போல உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளும் பொழுதும் உங்களுக்கு அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரமாக அமைஞ்சிரும். பெரியவர்கள்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க, அதுவும் உங்க கர்மாவை தீர்த்து கொடுத்துரும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழே இருக்கிற எண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு நியூமராலஜி படி பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.